முகூர்த்த தேதியெல்லாம் கூட குறிச்சாச்சாம். dhanush மிருணாள் தாகூர் திருமண ஏற்பாடு, குடும்பத்தினருக்கு மட்டும் அழைப்பு. நடிகர் dhanush ரஜினிகாந்தின் மூத்த மகள் ஐஸ்வர்யாவை கடந்த 2004ஆம் ஆண்டில் காதல் திருமணம் செய்து கொண்டார். இந்த நிலையில் நடிகர் dhanush ஐஸ்வர்யா இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் சட்டப்படி விவாகரத்து செய்து கடந்த 2024ஆம் ஆண்டில் பிரிந்துவிட்டனர். இந்த சூழலில் இப்போது நடிகர் dhanush நடிகை மிருணாள் தாக்கூரை திருமணம் செய்து கொள்ள இருப்பதாக ஒரு பரபரப்பான தகவல் வெளியாகி இணையத்தில் வைரலாகி வருகின்றது. dhanush மற்றும் மிருணாள் தாக்கூர் இருவரும் நீண்ட நாட்களாக காதலித்து வருவதாக தகவல்கள் தொடர்ந்து பரவி வந்த நிலையில் இப்போது இருவரும் கூடிய விரைவில் திருமணம் செய்து கொள்ள இருப்பதாகவும் தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சீதாராமம் படத்தில் நாயகியாக நடித்தவர் மிருணாள் தாக்கூர். இந்த படத்தின் மூலம் ஹிந்தி, தமிழ் மற்றும் தெலுங்கு ஆகிய மொழிகளில் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்தார். ஆனால் நடிகை மிருணாள் தாக்கூர் தமிழில் இதுவரை ஒரு படத்திலும் நடிக்கவில்லை. ஹிந்தியில் அவர் நடித்த சன் ஆஃப் சர்தார் படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சியின் போது நடிகர் dhanush சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இதனை அடுத்து அவர்கள் இருவரும் காதலித்து வருவதாக கிசுகிசுக்கள் இணையத்தில் பரவியது. மேலும் சமூக வலைதளங்களில் dhanush குறித்து மிருணாள் தாக்கூரும் மிருணாள் தாக்கூர் குறித்து தனுஷும் ஒருவரை ஒருவர் பாராட்டி பதிவிட்டு வந்ததும் இந்த கிசுகிசுக்களை உறுதிப்படுத்தும் விதமாக அமைந்தது. ஆனால் இது குறித்து இருவருமே தங்களது தன்னிலை விளக்கத்தை தரவில்லை, அதற்கு மறுப்பும் தெரிவிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில் தற்பொழுது காட்டுத்தீ போல இணையத்தில் ஒரு தகவல் வேகமாக பரவி வருகிறது. அதுதான் சினிமா ரசிகர்கள் மத்தியில் பயங்கர அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. dhanush மிருணாள் தாக்கூர் இருவரும் மிக தீவிரமாக நெருக்கமாக காதலித்து வரும் நிலையில் வரும் பிப்ரவரி 14ஆம் தேதி காதலர் தினத்தன்று அவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்ள இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கான ஏற்பாடுகளும் நடந்து வருவதாக கூறப்படுகின்றது. இந்த திருமண விழாவில் dhanush மிருணாள் தாக்கூரின் குடும்ப உறவுகள், நெருங்கிய நண்பர்கள், முக்கியமான நபர்கள் சிலர் மட்டுமே கலந்து கொள்ள இருப்பதாகவும், மிகவும் எளிமையான முறையில் திருப்பதி கோவிலில் அல்லது ஏதேனும் ஒரு முக்கிய இடத்தில் இந்த திருமணம் நடக்கலாம் என்றும் ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. இது வதந்தியா இல்லை உண்மையா என்று இதுவரை தெரியவில்லை. ஆனால் இது குறித்து dhanush தரப்பில் விளக்கம் அளிக்க வேண்டும் என்று அவரது ரசிகர்கள் எதிர்பார்க்கின்றனர். சினிமா நடிகர் நடிகைகளை பொறுத்தவரை இரண்டாவது திருமணம், மூன்றாவது திருமணம் அல்லது திருமணம் செய்து கொள்ளாமல் லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப் என வாழ்வது மிகவும் சகஜமான ஒன்றாக மாறிவிட்டது. சினிமாவில் பல நாயகிகளுக்கு ஜோடியாக நடிப்பது போன்றே வாழ்க்கையிலும் திருமணம் செய்து கொண்டு வாழ்வது பல நடிகர்களின் வாழ்க்கையில் சாதாரணமாகிவிட்டது. எனினும் நடிகர் தனுஷுக்கு தோளுக்கு மேல் வளர்ந்த பிள்ளைகள் இருக்கின்றனர். அவர்களுக்கு இன்னும் சில ஆண்டுகளில் திருமணம் நடக்க வேண்டிய சூழலில் dhanush இரண்டாவது திருமணம் செய்து கொள்வது அவரது தனிப்பட்ட உரிமை என்றாலும் இது அவர் மீது கடும் விமர்சனங்களை ஏற்படுத்தும் என்பதும் கசப்பான உண்மை.